கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். சமவெளியில் மிளகு சாத்தியமே அப்படிங்கிற தலைப்புல நம்ம வந்து ஒரு நாலு மாவட்டங்கள்ல வருகிற இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து ஒரு கள நேரடியாக களத்துல ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துறோம். இதோட பின்புலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழகத்துல பல விவசாயிகள் வந்து மிளகு சாகுபடி பண்றதை வந்து நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு வாக்குல பார்த்தோம். பதினேழுலயே நம்ம வந்து முதல் முதல்ல வந்து பயிற்சி வகுப்பு புதுக்கோட்டையில் நடத்தினோம். புதுக்கோட்டையில ஒரு பத்து விவசாயிகள் ஆஹ் சமவெளியில மிளகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேரளால இருந்து அந்த கொடியை எடுத்துட்டு வந்து ஒரு பரிச்சயார்த்தம் வச்சிருந்தாங்க. அது வந்து நல்லா விளைஞ்சிருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலயே. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கு பிறகு இதை வந்து தமிழகம் முழுக்க விவசாயிக்கு எடுத்துட்டு போகணும்னு முடிவு பண்ணி நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலயே முத முதல்ல நம்ம பயிற்சி வகுப்பு நடத்தினோம். அதனோட விளைவு தான் இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க இன்னைக்கு முப்பத்தி ஏழு மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து ஆறு லட்சம் நாத்துகள் எடுத்துட்டு போய் நட்டு அதை தொடர்ந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து நிறைய விவசாயிகள் சக்சஸ்ஃபுல்லா பொருளாதார ரீதியா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு நாலு விவசாய தோட்டத்துல நம்ம இந்த வருஷம் வந்து ட்ரைனிங் நடத்துறோம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், நம்மளாம் தமிழர்கள், நம்ம வந்து பூகோள ரீதியிலும் சரி நம்மளோட வரலாற்று ரீதியும் சரி உலகத்துக்கே முன்னோடியானவங்க நம்ம தான். என்ன நம்ம வந்து முதல் குடின்னு சொன்னா கூட அது தமிழ் குடி தான். அந்த அளவுக்கு மூத்த குடி தமிழர் குடிங்கிறது. அதே மாதிரி விவசாயத்திலையும் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் வருஷமா நம்ம விவசாயம் பண்ணவங்க வந்து தமிழர்கள் தான். ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆஹ் அந்த அளவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து உலகத்தையே ஒரு முன்னோடி எல்லாத்துலயுமே இருந்தோம். நம்ம பொருளாதாரத்துல, விவசாயத்துல எல்லாத்துலயும் முன்னோடியா இருந்தோம். இடைப்பட்ட காலத்துல கொஞ்சம் வந்து இது சறுக்கல் இருந்துச்சு. கண்டிப்பா வந்து நம்ம எல்லாத்துலயுமே கொஞ்சம் பின்தங்கிய நிலை வந்துச்சு. அதை திரும்ப மீட்டுருவாக்கப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோம். இப்பவும் பாத்தீங்கன்னா நம்ம உலகத்துக்கே வந்து ஒரு முன்னோடியான செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரியும், புவி வெப்பமயமாதல், பருவநிலை மாற்றம், பல விஷயங்களை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பத்து மாவட்டத்துல நூறு டிகிரி மேல டெம்பரேச்சர் போயிட்டு இருக்கு. இன்னும் வந்து நூத்தி பதிமூணு டிகிரி தமிழ்நாடு வருங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, தவறான விவசாய முறைகளால நம்மளுடைய வளங்களை எல்லாம் அழிச்சிட்டோம். நம்ம வந்து நீங்க பார்ப்போம், ராஜாக்கள் காலத்துல வந்தவொடனே முத முதல்ல கேட்கறது மாதம் மும்மாரி மழை பெஞ்சுதான்னு. அது சும்மா கேட்கிற வார்த்தை கிடையாது. உண்மையிலேயே மாதம் மும்மாரி மழை பெஞ்சுது. ஏன்னா நம்ம தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா மழை மறை மாநிலம். இன்னைக்கு இந்த பாலக்காடு மொத்தம் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த பாலக்காடு கணவாய் மட்டும்தான் நமக்கு ஓப்பன். இங்க மட்டும் தான் நம்ம காத்து வரும். இது மூலியமா மட்டும்தான் கொஞ்சம் மழை வந்துச்சு வழிய மற்றபடி மழைக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி மாதம் மும்மாரி மழை பெஞ்சுதுன்னா, அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா காடுகளை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அந்தந்த ஊர்லயும் சின்ன சின்ன காடுகள், கோயில் காடுகள்ங்கிற பேர்ல உருவாக்கி வச்சிருந்தாங்க. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரையிலும் பாத்தீங்கன்னா வெப்பமண்டலம், அதாவது பசுமை மாறா வெப்பமண்டல காடுகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நம்மளுடைய சுய தேவைக்காக நம்ம அழிச்சிட்டோம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பசுமை பரப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா போயிட்டு அதுதான் மாதம் மும்மாரி மழைங்கிறது போய் இன்னைக்கு புயல் மழையா மாறிட்டு பருவமழையே இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு. இதெல்லாம் வந்து கருத்துல கொண்டுதான் சத்குரு வந்து இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முந்தைய பாத்தீங்கன்னா ஒரு சுற்றுச்சூழல் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அது வந்து மெல்ல மெல்ல ரெண்டாயிரத்தி நாலுல பசுமை கரங்கள்ல பேர்ல இருந்துச்சு. அது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காவேரி கூக்குரல்ல பேர்ல இருக்குது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஆண்டுகளா களத்துல தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கோம். அதாவது உலகத்துக்கே முன்னோடியா இருந்த தமிழ் குடிய திரும்ப வந்து நம்மளும் வந்து உலகத்துக்கே முன்னாடியே திரும்ப மாத்தணுங்கிற நோக்கத்துல சுற்றுச்சூழலை மேம்பட. ஏன்னா சுற்றுச்சூழல்ங்கிறது நமக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இங்க மரம் நடுறங்கிறது உலகத்துக்கே அது வந்து ஒரு ஒரு ஆக்சிஜன் கொடுக்குது. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அமேசான்ல இருக்கிற அந்த மரங்கள் மூலியமா உலகத்துல உள்ள இருபது சதவீத மக்கள் வந்து சுவாசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அங்க உள்ள காட்டு மூலியமா இருபது சதவீத மக்கள். அப்போ வந்து இது வந்து நம்ம ஊருக்கான தீர்வு கிடையாது. நம்ம ஒரு செயல் செய்யறோம்னா களத்துல மரம் நடுறோம், விவசாயிகளுக்கு வந்து ஒரு இயற்கை விவசாயத்தை பத்தி ஒரு ட்ரைனிங் நடத்துறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உலகத்துக்கான தீர்வா இருக்குது. அந்த வகையில நம்ம இருபத்தஞ்சு வருஷமா களத்துல இயங்கிட்டு இருக்கோம். அதாவது மரங்களை வந்து ஆரம்ப கட்டத்துல மக்கள் மன மனசுல வந்து பதிய வைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை வந்து பசுமை கரங்கள் திட்டத்தின் மூலியமா நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அது வந்து வெற்றிகரமா நடந்துச்சு. மக்கள் எல்லாமே மரம் நடணுங்கிற விழிப்புணர்வு இருந்துச்சு. திருமணங்கள்ல சுப காரியங்கள்ல எல்லாருமே மரம் நடுங்கிறத ஒரு கலாச்சாரத்தை நம்ம உருவாக்கணும். அதுல நம்ம வெற்றி பெற்றோம். அதுல வந்து நம்ம வந்து அதிகபட்சம் ஒரே நாள்ல எட்டு லட்சம் மரங்கள் நட்டுலாம் கிண்ண சாதனை பண்ணோம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த எட்டு லட்சம் மரங்கள் தான் கிண்ண சாதனை. இதெல்லாம் பண்ணதுனால மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு இருந்துச்சு. நம்ம வந்து மரம் நடணும், நம்மளுடைய நுரையீரல்ல பாதி மரத்துலதான் இருக்குது, மரம் இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வந்து நம்ம அந்த பசுமை கரங்கள் திட்டம் ஏற்படுத்தணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல சத்குரு அதாவது நதிகளை மீட்போம் பாரதம் காப்போங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அதாவது கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர்லயும் டிராவல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பதினாறு கோடி மக்கள் உலகத்துல முதல் முதலே ஆதரவு தெரிவிச்ச இயக்கம் வந்து அந்த நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் இயக்கம். அதோட நோக்கம் என்னன்னா இந்தியாவுல எல்லா நதிகளுமே பாத்தீங்கன்னா அதோட வருஷம் முழுக்க ஓடுற தண்ணிங்கிறது சில மா சில மாதங்கள் அப்படி போற அளவுக்கு ஆயிடுச்சு. நம்ம உதாரணத்துக்கு தமிழகத்துல காவேரியை எடுத்துக்கலாம். இது ஒரு ஜீவ நதி, வருஷம் முழுக்க தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. நான் டெல்டா விவசாயி மூணு போகம் விவசாயம் பண்ணேன், இன்னைக்கு ஒரு போகம் விவசாயத்தை தண்ணி இல்லை. இதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த ஆறுகளோட வடிநில பகுதியில என்ன மரப்பொருள் இருந்துச்சோ அதுல எண்பது சதவீதத்தை நம்ம இப்ப அழிச்சிட்டோம். இதை மீட்டுருவாக்கம் பண்றதுக்காக சத்குரு வந்து நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம்னு ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. இது முடிவுல ஒரு எழுநூத்தி ஐம்பது பக்க வரைவு வரைக்கும் மத்திய அரசு கொடுத்தாங்க. என்ன செய்யணும், தனியார் நிலம்னா என்ன செய்யணும், மரம் சார்ந்த விவசாயத்தை முன்னெடுக்கணும், பொது இடம்னா முழுமையா வந்து காடுகளை உருவாக்கணும், அரசாங்க நிலம்னா இதெல்லாம். அதாவது தனியார் நிலத்துல மரம் நட சொல்றேன்னா அது வந்து ஹார்டிகல்ச்சர் மரமா இருக்கலாம், இல்ல டிம்பர் மரம் இருக்கலாம். அதை வந்து விற்பனை பண்றதுக்கு அதாவது எஃப்யூ ஆரம்பிக்கிறது, இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறது கூட முழு தீர்வா தான் அந்த புத்தகத்தை வடிவமைச்சு கொடுத்தாங்க. இதை முழுமையா வந்து மத்திய அரசு ஏத்துக்கிட்டு நிதி ஆயோக் மூலியமா அனைத்து மாநிலத்தையும் நடைமுறைப்படுத்த சொன்னாங்க. இதுல நிறைய மாநிலங்கள் நம்மளோட வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி ஒரு ஆறு மாநிலங்கள் செயல் செஞ்சாங்க. கர்நாடகா, பஞ்சாப், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களோட நம்மளோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி மகாராஷ்டிராவில நம்ம பண்ணோம். வாகாரி நதின்னு ஒரு நதியை வந்து உயிர்ப்பிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு செயல் செஞ்சோம்.
சில மாநிலங்கள் பாத்தீங்கன்னா அவங்களே செய்யல. ஒடிசாலாம் அந்த கவர்மெண்ட் மகாநதி கரையில வந்து பத்தாயிரம் அதாவது பத்தாயிரம் கோடிக்கு ப்ராஜெக்ட் அறிவிச்சாங்க மரம் நடணும்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு இந்த விழிப்புணர்வை நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் இயக்கம் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து ஒரு தீர்வா ஒரு நதியை எடுத்து பண்ணணும்னு தான் காவேரி கூக்குரல் இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த சமவெளி மிளகு எப்படி வந்துச்சு, இப்ப நதிகளை மீட்போம் பாரதம் காப்போம் ஆரம்பிச்சு அடுத்தது காவேரி கூக்குரல் இயக்கம் ஆரம்பிச்ச பிறகு மரம் சார்ந்த விவசாயங்கிறது மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சத்குரு வந்து இந்த ரேலியை துவங்கினோடனே எங்களுடைய நாற்று பண்ணை தமிழகத்துல எங்களுக்கு நாற்பது நாற்று பண்ணைகள் இருக்குது. அவர் ரேலி போயிட்டு வந்தோம்னா எல்லா செடியுமே காணா போயிடுச்சு. ஆறே மாசத்துல மொத்தம் அந்த வருஷத்துக்கு நாங்க என்ன பிளான் பண்ணோமோ அது எல்லாமே நாங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி மரங்கள் விநியோகம் பண்ற அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். கடந்த ரெண்டு வருஷமா, போன வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு கோடி ஒரு லட்சம் பண்ணோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுல ஒரு கோடியே பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பது மரங்களை நம்ம வந்து விநியோகம் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே களத்துல இருபத்தஞ்சு வருஷமா இயங்குறதுனால இதெல்லாம் சாத்தியமானுச்சு. ஒரே நாள்ல சாத்தியமாகுது. ஒரு கோடி மரங்கள் விநியோகம் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சம் மரங்கள் உற்பத்தி பண்ணணும். அந்த உற்பத்திக்கான கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய நர்சரி நம்மள்ட்ட இருக்குது. கடலூர்ல இந்த இருபத்தி ஒன்பது ஏக்கர்ல எண்பத்தி நாலு லட்சம் உற்பத்தி பண்ற கெப்பாசிட்டியில ஒரு நர்சரி இருக்குது. அது இன்னும் சிறப்பு என்னன்னா முழுமையா பெண்களாலே இயங்குது. இருநூறு பெண்கள் முழு நேர முழு நேரமா இயங்கிட்டு இருக்காங்க. அந்த நாற்று பண்ணையை முழுமையா அவங்க தான் வந்து ஆஹ் செயல்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாற்று பண்ணை நம்ம வச்சிருக்கிறோம்.